Hello friends, welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஊறுகாய். ஊறுகாய் வந்து நார்மலாக வந்து நெல்லிக்காயில் மிளகாத்தூள் போட்டு அப்படியே ராவாக அப்படியே ஊற வச்சு செய்வாங்க. இன்னொன்று வேக வச்சு அதில் மிளகாப்பொடி, பெருங்காயப்பொடி அதெல்லாம் போட்டு செய்வாங்க. இது நம்ம வந்து வேக வச்சு நம்ம அரைச்சி ஒரு தொக்கு டைப்பில் செய்ய போகிறோம். துவையல் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை சாப்பாட்டில் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். நம்ம அதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம். வேக வச்சு வச்சுட்டேன் நான். ஒரு இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டு மேலே வச்சு பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நல்ல ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காயாக எடுத்துக்குவோம். சும்மா கையை வச்சு அழுத்தினாலே அப்படியே உடஞ்சி வந்துடும். விதை தனியாக வந்துடும். விதையை எடுத்துருவோம் நம்ம, விதை தேவைப்படாது. இதுலேயே வந்து வேக வச்சு இதே மாதிரி தேன் நெல்லிக்காவும் நம்ம தயார் பண்ணலாம். இப்போ வந்து பொங்கல் சீசனுங்கிறதுனால பொங்கல் டைம் அந்த நெல்லிக்காயெலாம் இப்போ விளையிற டைம். இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் சீப்பாகவே கிடைக்கும். சூப்பராக வெந்திருக்கு. இதை வந்து நம்ம சீட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருவோம். ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு இதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்குவோம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றலைன்னா நல்லா ஃபைனாக வராது. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தொர தொரன்னு ஆகிடும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சாச்சு. ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நைஸாக அரைஞ்சிருக்குன்னு பாருங்கள். சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருந்துச்சுனாலும் திரும்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றி திரும்ப நல்லா ஃபைனாக அரைச்சிக்குங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தி தாளிக்க போகிறோம். நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெயை ஊற்றி காஞ்சிருச்சு. இதில் கடுகு போட்டுக்குவோம். நைஸ் கடுகு தான் நான் யூஸ் பண்ணுறேன். நைஸ் கடுகு ஊறுகாய் துவையல் இதுக்கெலாம் வந்து நல்லாவே இருக்கும். பெருசு பெருசாக தெரியாது. நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே அது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பெருங்காய பொடியும் போட்டுக்கலாம். இதில் பெருங்காய பொடி தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. இதிலேயே எண்ணெயிலேயே மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் தான் நான் போடுறேன், கார மிளகாத்தூள். நீங்களும் கார மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தக்கன போட்டுக்குங்க. இது வந்து லேசாக துவர்ப்பு தன்மை இருக்கும் அந்த நெல்லிக்காயில். புளி அதாவது கொஞ்சம் ஒரு 2 கொட்டை அளவுக்கு புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கிட்டிங்கனாலும் அந்த துவர்ப்பு வந்து கம்மியாகும். மிளகாத்தூள் போடும் போது நீங்கள் சிம்மில் வச்சுங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் நேரத்துக்குலாமே டக்குன்னு இதையும் போட்டுருங்க. ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கோம்ல நெல்லிக்காய் பேஸ்ட்டு, அதையும் ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கலக்கி விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலக்கி விடுங்க. நம்ம தான் சிம்மில் வச்சுருக்கோம் நான் ஆல்ரெடி நல்லா, அதனால் அடி பிடிக்காது. நல்லா கிண்டி விட்டுக்குங்க. நல்லா கிண்டி விட்டு நல்லா கலக்கி விடுங்க. மஞ்சத்தூள்லாம் போட்டிருக்கேன் நானும். மஞ்சத்தூள் பிடிக்கல அப்படின்னாக்கா வெறும் மிளகாத்தூளோட நிப்பாட்டிக்கலாம். சில பேருக்கு மஞ்சத்தூள் ஸ்மெல் பிடிக்காது ஊறுகாயில், அதனால் மஞ்சத்தூள் தேவையில்லை. இதை நீங்கள் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். நிறையா இருக்குது அப்படின்னா ஃப்ரிட்ஜில் டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்பப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் வெளில வச்சிங்கனாக்கா மேலே பூஞ்சை மாதிரி வந்துடும், கெட்டு போயிடும். இல்லை மிதக்க மிதக்க எண்ணெய் விட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதை கிண்டி கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம என்ன பண்ணுறோம், வறுத்து ராவாக எண்ணெய் போடாமல் வறுத்து வச்சுருக்கிற வெந்தயம், அந்த வெந்தயத்தை நம்ம பொடி பண்ணி வச்சுக்குவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயமும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கடைசி நேரத்தில் வெந்தயத்தை போட்டுக்குவோம். இறக்க போகிற டயத்தில் வெந்தயத்தை போடணும். இப்போ இது எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி டயத்தில் வந்து நம்ம இப்போ வெந்தய பொடியை போட்டுக்கணும். வெந்தய பொடி போட்டால் தான் அந்த ஊறுகாயோட ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு. வெந்தய பொடி இந்த அளவுக்கு தான் நான் போடுறேன் நான், பார்த்துங்க. அதிகமாக போட்டிங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும். லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் ஓரத்துலலாம். இதான் கரெக்டான டைம். நம்ம வெந்தய பொடியை போட்டு நல்லா கலக்கி விடுவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் இந்த மாதிரி டயத்தில் நீங்கள் புளி ஊற்றணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி டயத்தில் புளி ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு வெல்லை பொடி போட்டிருக்கேன், வெல்லத்தை நுணுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தாலும் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிங்க. வெல்லம் கொஞ்சம் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு நல்லாவே. இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் புளி ஆட் பண்ணால் அந்த துவர்ப்பு கொஞ்சம் குறைச்சலாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது பெரிய நெல்லிக்காயில் துவர்ப்பு இருக்கும், அதனால தான். சூப்பராக ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுருவோம். இதை வந்து சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்லாம். செமையாக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இட்லி, தோசை இதுக்கு தொட்டுக்கும் சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நெல்லிக்காயில் அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, tata.